ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். Tamil surri sivam YouTube channel வாயிலாக இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு கோடானு கோடி நன்றி. அதாவது சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே வர்றது, அடிக்கடி வந்து போகிறது, சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே வந்து கூடு கட்டுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லதா? சிட்டுக்குருவி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, ஃபேன் ஓடும்போது ஃபேனில் அடிபட்டு இறந்து போயிடுது. இதுக்கெல்லாம் கேள்விக்கு பதில் வேணும். அப்புறம் இன்னும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சிட்டுக்குருவி எங்கள் வீட்டுக்குள்ளார கூடு கட்டுது, ஆனால் என்ன ஆகுதுன்னா முட்டையை கீழே தள்ளி தள்ளி விட்டு உடைச்சிருது. ஆமாம், அது எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது, ஏதாவது எங்களுக்கு கெடுதல் நடந்துருமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. சிட்டுக்குருவி வருகை இந்த கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு நன்மையே தருது. சிட்டுக்குருவி ஒரு அன்பின் அடையாளம், அது ஒரு காதல் உணர்வு, அது குழந்தைகளை போன்ற ஒரு பராமரிப்பு. குழந்தைகள் எல்லா இடத்துலையும் வராது, சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் வராது. உங்கள் வீடு பாசிட்டிவான எனர்ஜியால் நிரப்பப்பட்டிருந்தால்தான் வரும். உங்கள் வீட்டில் உள்ளவர்களால் எந்த விதமான உயிரினம் பாதிப்பு தனக்கு இருக்காது என்று அது முழுசாக ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். ஒரு பச்சை புல்லை எடுத்து கவ்விக்கொண்டு உங்கள் வீட்டுக்குள்ளே படபடன்னு அடிச்சுட்டு உள்ளே வருதுன்னா உங்கள் வீட்டுக்குள்ளார கடவுள் வருகை தருகிறார்னு அர்த்தம், குரு வருகை தருகிறார்னு அர்த்தம். இந்த குருவினுடைய குணங்கள் எல்லாம் அன்பு, அரவணைப்பு, பாசம், சகிப்புத்தன்மை, பொறுமை, அறிவு, ஞானம், இவைகள் எல்லாம் அந்த குருவினுடைய குணங்கள். மனிதனுக்கு 9 கிரகங்கள் உள்ள இடம் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஒவ்வொரு குருவி இனங்கள், ஒவ்வொரு பறவை இனங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகத்துவம் இருக்கு. யானை இருக்குது அப்படின்னா அது குருவினுடைய காரகத்துவம். அதே போல் பொறுத்தளவில் இந்த சிட்டுக்குருவி என்பதும் குருவினுடைய காரகத்துவத்தை குறிக்கிறது. இது ஒரு நல்லதாகவே கருதப்படுது. இது ஒரு லக்ஷ்மி தேவியினுடைய அடையாளம். பொதுவாக இது வீட்டுக்குள்ளே வந்தால் நன்மைகள் தான் நடக்கும். வீட்டில் பணத்துக்கு தட்டுப்பாடே இருக்காது. வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பாக்கியமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட நோக்கி வரக்கூடிய துரதிருஷ்டத்தை கூட சிட்டுக்குருவி என்ன பண்ணும் அப்படின்னா அதை அதிர்ஷ்டமாக மாற்றும். நம்ம வீட்டுக்கு ஒரு துன்பம் வரப்போகுது, ஒரு உயிர் சேதம் வரப்போகுதுன்னா தான் கூடு கட்டி குஞ்சு பறிப்பதற்காக அடைகாத்திருக்கிற முட்டையை கீழே தள்ளி விட்டு உடைக்கும். அதாவது தன்னுடைய எஜமானருக்கு வரக்கூடிய துன்பத்தை தான் முன்னின்று காத்து அந்த வீட்டில் ஒரு எதிர்வினையை ஆற்றிவிடும். அப்போ நாம் பாதுகாக்கப்படுறோம். அதே போல் நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்படுது. தாய்மையின் அடையாளமாக நம்ம வீடு முழுசும் மாறுது. வீட்டில் செழிப்பு உண்டாகிறது. வீட்டுக்குள் குருவி வந்தால் தப்பி தவறி கூட நாம் பிள்ளைகள்கிட்ட துரத்த சொல்லக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. பறவைகள் வீட்டுக்கு வந்தால் நல்லது என்பதற்கு சில காரணங்கள்லாம் இருக்குது. இப்போ காகம் யமனுடைய சனீஸ்வரனுடைய வாகனம். புறாக்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவைகள் சமாதான பறவை. ஆனால் புறா நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. ஆந்தைகள் மகாலட்சுமியின் வாகனம். நம்ம வீட்டு மரத்தில் நிற்கிது பார்க்குது அப்படின்னா நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு வீட்டில் பறவைகள் அவைகள் குருவிகள் கூடு கட்டுவது அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஒரு எல்லையற்ற ஆனந்தத்தை தரப்போகுது, மங்களகரமானதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சிட்டுக்குருவி கூடு கட்டப்பட்ட வீட்டில் மகிழ்ச்சியும் வளமும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ திருமணம் நடக்காதவங்களுக்கு நடக்கும். வீடு கூடு கட்டினதுக்கப்புறம் திருமணம் நடக்கும். அது வந்து பாருங்க, பச்சை புல்லை வாயில் கவி கொண்டு வரும். அதனுடைய சின்ன மூக்கு, சின்ன வாய், அவை கிச்சு கிச்சு கிச்சுன்னு குழந்தை மாதிரியே மழலை பேச்சுக்கள் மாதிரியே இருக்கும். அது பார்க்குறக்கே ரொம்ப அதிசயமாக இருக்கும். அதனால் நம்ம தொட முடியாது. வானத்தில் அப்படியே சிட்டாக பறக்கும். ஆக இஸ்லாமியர்கள் கூட தங்களுடைய பண்டிகையில் என்ன பண்ணுவாங்கன்னா, வருடத்துக்கு ஒரு முறை இந்த சிட்டுக்குருவியை உடம்பில் தொட்டு பறக்க விடுவாங்க. ராகுவினுடைய குணம் நமக்கு அதிகமாக இருக்கிறது கலியுகத்தில். ஆசை, அபிலாசை, பேராசை, நினைச்ச உடனே நடத்தணும், வேகம், பொறுமை, சகிப்புத்தன்மையெல்லாம் ராகு ஒரு குணங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் ஸ்டெப் டவுன் பண்ணணும்னா என்ன ஆகும்? ராகுவை வழிவிலக்கு செய்யணும் அப்படின்னா குருவை ஆக்டிவேட் பண்ணணும். ராகு அழிந்தால்தான் குரு உருவாவார். அதனால் ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு திசைக்கு பிறகு குரு திசை வருது. அந்த குரு உச்சமாகிற இடம் எங்கே அப்படின்னு கேட்டால் கடகராசி. கடகராசி தான் 4ஆம் வீடு. அதுதான் வீடு, தாயார், மகிழ்ச்சி. அப்போ ஒரு வீடு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா இயற்கையை நமக்கு சுட்டி காட்டுது. அப்போ நிறைய சிட்டுக்குருவியை பார்த்தாலும் நமக்கு ஒரு குழந்தைகள் ஞாபகம் வருது. ஆக இப்போ முழுக்க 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 எந்த வீட்டில் கூடு கட்டுதோ அங்கே அதீதமான ஒரு உயிர் ஆற்றல் உருவாக்குது, உயிர் ஆற்றல் பெருகுது, ஒரு உயிர் உருவாகுது. அதனால சிட்டுக்குருவி பொறுத்தளவில் வர்றது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். அதில் எந்த துன்பமும் இல்லை. இப்போ ராகு வளர வளர நமக்கு என்ன ஆகும்? சில ஜீவராசிகள் அழியும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி, கிளி, யானை இந்த போன்ற உயிரினங்கள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் அதே போல் நாட்டு பசுவும் குறைஞ்சிட்டு வருது. இப்போ ஜெர்சி பசுக்களை தான் நம்ம அதிகமாக வச்சுக்கிறோம். ராகுவினுடைய டாமினேஷன் உலகத்தில் அதிகமானதான் கெமிக்கல் அதிகமாகுது. துரித வளர்ச்சியும் குறுகிய கால வளர்ச்சியிலையும் நம்ம இருக்கிறோம். துரிதமாக எதையும் வேகமாக செய்யணும். அதனால் உணவு, உடை எல்லாமே கெமிக்கல் சம்மந்தப்பட்டதாக மாறுது. கெமிக்கல்னால் உடம்பு கெடுதுன்னு அர்த்தம். அப்போ நிதானமான வளர்ச்சியை நாம் வாழ்க்கையில் பெறணும் அப்படின்னா ராகுனால கொடுக்க முடியாது. அப்போ குருவை வலுப்படுத்தலாம். அதனால் நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா குருவிகள்லாம் நிறைய வளர்க்குறாங்க.
கடவுள் நம்மக்கிட்ட வந்து நேரடியாக பேசுகிறது எது அப்படின்றால் அந்த மழலை சொற்களாக. அதனால் எலுமிச்சை மரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குருவி கூடு கட்டும். வீட்டில் சிட்டுக்குருவி எலுமிச்சை மரத்தில் இருக்கும். அதுபோல் நம்மளுடைய வீடுகளுக்குள்ளரையும் சிட்டுக்குருவியோடு சேர்ந்து பட்டாம்பூச்சி, வெட்டுக்கிளி, தட்டாம்பூச்சி இவைகளெல்லாம் நமக்கு சேர்ந்தே வரும். அதுபோல் புறா வந்து ராகுவினுடைய உச்சமாக கருதப்படுறதுனால வீட்டில் புறா வளர்க்கக்கூடாது. மனோரஞ்சித செடி இருக்குது. அதே போல் சிட்டுக்குருவி காலையில் வந்து நம்ம வீட்டு ஜன்னல் கண்ணாடியை கொத்திக்கிட்டு தட்டி எழுப்போம். காலையில் வந்துட்டு சத்தம் போடும், வீட்டுக்கிட்ட முன்னால் வந்து கிச்சு கிச்சுக்குன்னு கத்தும். அதனால் நிறைய வீடுகளில் பொறுத்தளவில் மருதாணி மரத்தில் குடியிருக்குது. அதனால் இந்த மாதிரி இருக்க விஷயங்கள்லாம் அவைகள் வந்து கடவுள் நம்மளோடு சேர்ந்து வாழ்கிறார்னு அர்த்தம். அதனால் அவைகளால் நமக்கு நன்மை தான் உண்டாகிறது. அதனால் சிட்டுக்குருவி வளர்ப்பு, சிட்டுக்குருவி வீட்டுக்குள் வந்தால் அந்த கூட்டில் அதிகமான விஷயங்கள் இருக்கிறது. மனிதனுக்கு வரக்கூடிய பலவிதமான துன்பங்களை எல்லாம் போக்கி நம்மை காப்பாற்றக்கூடிய அந்த அற்புதமான சிட்டுக்குருவிக்கு உணவு வைங்க, தண்ணீர் வைங்க. அது மாதிரி சில வீடுகளில் அந்த காலத்தில் ஃபேனில் அந்த கப்பு இருக்கும் மேலே, அதுக்குள்ளே போய் வச்சு கூடு கட்டியிருக்கும். அந்த ஃபேனை சுவிட்சை ஆன் பண்ணிட்டா அது முட்டையெல்லாம் கலைஞ்சு போயிருங்கிறதுக்காக அதை செய்யாமல் இருப்பாங்க. அப்படி நாம் வீடுகளில் சிட்டுக்குருவி கூடு கட்டின வீடுகளில் இதுவரையிலும் ஒரு குடும்பம் அப்படியே சந்தோஷம் மகிழ்ச்சியாக போகிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. அதனால் சிட்டுக்குருவி என்பது ஒரு அன்பின் வெளிப்பாடு. குருவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல மங்களம் உண்டாகிறது. நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம், கல்வி, வளர்ச்சி, திருமணம் இவைகளுக்கு எல்லாமே நல்லது நடக்க போகிறதுங்கிறதுக்கு ஒரு சிக்னிஃபிகேட்டர் தான் இந்த சிட்டுக்குருவி. அப்போ சிட்டுக்குருவியை நீங்கள் பார்த்த மாத்திரத்தில் உணவு வைக்கலாம். அன்பாக பரிவாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வாசலுக்கு வரும், ஜன்னல் வழியாக வந்து போகும். ஸோ இந்த மாதிரி சிட்டுக்குருவினால் நம் வாழ்க்கையில் மேலே மேலே வரலாம். அது லட்சுமி தேவியினுடைய அடையாளங்கள். ஆகையினால கூடு கட்டுகிறதா அதிகமான உயிர் பெறுகிறது. அதனால் காதல், அன்பு, அரவணைப்பு நம்ம குடும்பத்துக்குள்ளே வரும். கணவன் மனைவி உறவில் இருக்கிற சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் சாந்தி ஆகக்கூடிய தன்மை. ஒரு வீட்டில் பொறுத்தளவில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் விவாகரத்து ஆன போகிற நிலையில் இருந்தாலும் கூட இந்த சிட்டுக்குருவி வந்துச்சுன்னா ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா இணைச்சி விட்டுரும். ஸோ அதனால் அந்யோன்யம் பெருகும், மகிழ்ச்சி பெருகும், ஆரவாரம் பெருகும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.